ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்த வீடியோவை, காட்டுக்குள்ளே எடுத்த வீடியோவை ஒரு 10 நிமிஷம் வரா மாதிரி நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே தான் போயிருந்தோம். காட்டுக்குள்ளேனா நான் தான் இதை காடுன்னு சொல்லுவேன். ஆனால் இங்கே கேரளாவில் இந்த இடத்துலலாம் காடுன்னெலாம் சொல்ல மாட்டாங்க. இது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தரோட வந்து நிலம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்கு மரம், அதுக்கப்புறம் தென்னை மரம், அதுக்கப்புறம் தேக்கு மரம், இது எல்லாமே இருக்குது. நான் வந்து இப்போ அப்படியே வேக வேகமாக போயிட்டுருக்கேன். ஏன்னா கீழே என்ன இருக்குதுன்னே தெரியாத மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் நான் பார்த்து பொறுமையாக தான் நடந்து போயிட்டுருக்கேன். வேகமாகவும் நடக்கணும், பொறுமையாகவும் நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் கீழே பார்த்து பார்த்து நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் தான் இது. ஆனால் ஒரு ஒரு நிலமும் பக்கத்தில் இருக்கிறதால பில்லு வந்து அதிகமாக காடு மாதிரி வளர்ந்து போயிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பில்லு காடு வந்து வெட்டலை, அதனால தான் இந்த இடம் இப்படி இருக்குது. இன்னொரு விஷயம்னு பார்த்திங்கன்னா தேக்கு மரத்தோட இலை இருக்குது பார்த்திங்களா, அதுதான் ஃபுல்லாக அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாக்கு மரத்தோட மட்டை அது எல்லாமே கீழே வந்து விழுந்து போயிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பில்லு முளைச்சி நல்லா காடு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப பார்த்து வந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வீட்டிலேருந்து தான் வந்து பக்கத்து வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். பக்கத்தில் இருக்கிற நிலம்தான். ஆனால் இந்த பில்லு காடு அதிகமாக இருக்கிறதால ரொம்ப தூரமாக நடந்து போகிற மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய வீடு. இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விறகு எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி எங்கள் மாமியார் வந்து விறகு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க அங்கே. நான் வந்து இப்போ தான் போகிறேன். வீட்டில் இருக்கிற சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போகலான்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் போயிட்டுருக்கேன். அதுக்குள்ளே அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாதி வெட்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க விறகுலாம். நாங்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் தான் வந்து விறகு எடுக்கவே போவோம். இங்கே வந்து ஒருத்தருடைய நிலத்துல அவங்க வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போன வருஷம் பாக்கு மரம் நிறையா அவங்க நிலத்துல இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வெட்டிட்டாங்க. பெரிய மரத்தெல்லாம் விற்றுருவாங்க. அது மேலே இருக்கிற அந்த நுனி காம்பு மாதிரி இருக்குது பார்த்திங்களா, கொம்பு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அது அப்படியே தான் இருக்கும். சரி, யாருனா வந்து தேவைப்படுறவங்க வந்து இருந்தாங்கன்னா நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்த பிறகு தான் நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு கொடம்புளி மரம் வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த பக்கம் நான் பார்க்க போகிறதே இல்லை. ஏன்னா வந்து காடு மாதிரி இருக்குது பார்த்திங்களா. யாராவது போனால் தான் இந்த வழியில் போனால் தான் நானே கூட போவேன், இல்லைனா போக மாட்டேன் இந்த வழியிலலாம். இன்றைக்கி விறகு எடுக்கணும்னு இந்த பக்கமாக வர வேண்டியதால் வந்து இந்த கொடம்புளி மரத்தை பார்த்தேன். இது வந்து ஆல்ரெடி பெரிய மரமாக இருந்திருக்கு. அதை வந்து வெட்டிட்டாங்க. அது நல்லா இப்போ வந்து துளுத்து வந்திருக்கு. அதனால தான் இந்த மாதிரி சின்னதாக இருக்குது. பெரிய கொடம்புளி மரம் வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்து தான் நான் காமிக்கிறேன். அது கிட்ட வந்து இன்னும் போகலை. அதனால தான் இப்போ அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடம்புளி மரம் இருக்குது.
அது வந்து அந்த தென்னை மரத்தை நல்லா மறைச்சிட்ருக்கு. நான் நெக்ஸ்ட்டாக போகும்போது கொஞ்சம் கிட்ட போவேன், அப்போ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் விறகு இதுதான். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தேக்கு மரத்தோட கொம்பு தான். இது ஃபுல்லாகவே நல்லா காஞ்சி போயிருக்கு. ஏன்னா போன வருஷம் வந்து வெட்டி அப்படியே போட்டிருந்தாங்க. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே மழை வர பேஞ்சிட்டு இருந்தது. நல்லா வந்து அந்த செதல் பிடிச்சி இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த செல்லு பிடிச்சிரும் அப்படின்வாங்க, அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தட்டி தட்டி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து விறகு வந்து எடுத்து போட்டிருக்காங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை எல்லாமே ஓரளவுக்கு நம்ம கையில் வந்து கொம்பு வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே நம்ம தள்ளி தள்ளி விட்டுட்டு காலும் பார்த்து பொறுமையாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். பச்சையாக இருக்கும் போது இந்த விறகு வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து வெயிட்டு தூக்குற மாதிரி இருக்கும் பயங்கரமாக. இது ஒரு வருஷமாக ஆயிடுச்சு வெட்டி போட்டதால் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்சி போயிருக்கு. அதனால் இப்போ வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. நல்லா அந்த இலை எல்லாமே வந்து காஞ்சி கீழே கொட்டிகிட்ருக்கு. அதனால் அந்த நம்ம விறகு எடுக்கும் போது சும்மா லைட்டாக தட்டி தட்டி எடுத்தாலே போதும், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை கீழே வந்து உதிர்ந்து கீழே விழுந்துடும். இந்த கொம்பு மட்டும் நம்ம எடுத்தாலே போதும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற காடு நான் காமிச்சிருப்பேன். அது வந்து ஃபுல்லாக ரப்பர் மரம். அது வந்து எவ்வளோ தான் வெயிட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அது நல்லா காஞ்சிடுச்சுன்னா நம்ம அடுப்பில் வச்சுன்னா அது எப்படி தான் வந்து எரியுதுனே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து வேகமாக எரிஞ்சிடும். சீக்கிரமாக வந்து பார்த்தோன்னா விறகு காலி ஆகிடும். ஆனால் தேக்கு மரம் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து நல்லா பிடிச்சி எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொறுமையாக வந்து எரியிற மாதிரி இருக்கும், நல்லா எரியும். அதனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து தேக்கு மர விறகு தான் கிடச்சிது. நான் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், கொடம்புளி மரம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரத்தை வெட்டியிருந்தாங்க, அதுலேருந்து துளுத்து வந்ததுன்னு. இதுதான் வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பெரிய மரம். இதுலேருந்து தான் நாங்கள் கொடம்புளி எடுப்போம். ஆனால் நான் இங்கே வந்த புதுசில் வந்து நாங்கள் கொடம்புளி எடுத்திருந்தோம். நான் இங்கே கேரளாவுக்கு வந்த மேரேஜ் ஆன புதுசில். அதுக்கப்புறம் நாங்கள் கொடம்புளி எடுக்கலை, ஏன்னா அதிகமாகவே எங்களுக்கு இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து திரும்பி எடுக்கலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல இந்த காடு மாதிரி இருக்கிறதாலே அதிகமாக இந்த இடத்துல வரது கிடையாது. சப்போஸ் கொடம்புளி வந்து காலி ஆயிடுச்சுன்னா கூட நாங்கள் கொஞ்சமாக வந்து நாங்கள் வெளியில் வாங்கிப்போம். ஏன்னா மீன் குழம்புக்கு மட்டும்தான் நாங்கள் கொடம்புளி வந்து யூஸ் பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நிலம் இருக்குது. அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மிளகு கொடி போட்டிருப்பாங்க. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். பாக்கு மரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி வந்து ஏற்றி விட்டுருப்பாங்க, மிளகு கொடி. அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற நிலத்துல தான் இப்போ நாங்கள் வந்து விறகு எடுத்துகிட்ருக்கோம். அங்கேருந்து ரொம்ப தூரம் வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு இந்த இடத்துல காடு மாதிரி இருக்கிற இடத்துலேருந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த மிளகு கொடிக்கு பக்கமாக இருக்குது பார்த்திங்களா, அந்த நிலத்துல வந்து இந்த விறகு எல்லாத்தையுமே அதில் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா சரி வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தானே, அப்போ இங்கேருந்து தூக்கிட்டு போய்க்கலாம் அப்படின்றதுக்காக அப்படி போட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து நான் இந்த பக்கமாக வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடாக போயிட்டு காடு ஃபுல்லாக சுற்றிட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரப்பர் மரத்து வழியாக தான் நான் வந்து இப்போ வீட்டுக்கு வந்தோம். அதான் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ உங்களுக்கு கொம்பில் வந்து காமிச்சிட்ருக்கேன். இந்த வழியாக தான் நான் போனேன்.
கரெக்டாக இந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மரத்து வழியாக போயிட்டு அந்த மிளகு கொடி ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கு பின்னாடி சுற்றிட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரப்பர் வழியாக இந்த வழியாக தான் வந்தோம். அதனால தான் நான் இப்படி காமிக்கிறேன். காலையிலேயே போயிட்டு விறகு எல்லாமே எடுத்து பாதி அளவுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 மணி 1 மணி போல் வீட்டுக்கு வந்துட்டோம். சாப்பிட்டு ஒரு 3 o'clock போல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி போல் விறகு எடுக்கிறதுக்காக திரும்பவும் காட்டுக்கு தான் போனோம். அப்போ எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் இங்கே பட்டை மரம் இருக்குது போல், அது எனக்கு வந்து தெரியவே தெரியாது. இதுக்கு முன்னாடியெல்லாம் இங்கேருந்து தான் நான் எடுப்பேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க எங்கள் மாமியார். அது வந்து ரொம்ப பெரிய மரமாக இருந்ததான். ஆனால் வந்து அந்த மரத்தை வந்து வெட்டிகிட்ருக்காங்க. அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா துளிர் விட்டு ஓரளவுக்கு சின்ன மரமாக வந்து வளர்ந்து நிற்குது. அதுலேருந்து சரி என்கிட்ட கேட்டாங்க, பட்டையும் பட்டையோட இலையும் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நான் தான் வந்து அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நானும் எங்கள் மாமியாரும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கேரளாவில் இருக்கிற கண்ணூருன்ற ஒரு டிஸ்ட்ரிக் வந்து போயிருந்தோம். எங்கள் மாமியாரோட அக்கா இருக்காங்க அங்கே. அவங்க வீட்டாண்ட வந்து பார்த்திங்கன்னா பட்டை மரம் ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்க வந்து இலை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நான் வந்து காய வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால் நான் எப்போவுமே இந்த பூ இந்த இலை இந்த பூ அப்படின்னு அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதனால் வேணுமான்னு கேட்டதால் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து வெட்டி கொடுத்தாங்க. வெட்டதில் வந்து பார்த்திங்கன்னா பாதி காஞ்சி போயிருந்தது. அதனால் ரொம்ப வந்து காஞ்சி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம், அதனால் பச்சையாக இருக்கிறத வெட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பச்சையாக இருக்கிறத தான் வந்து வெட்டி கொடுத்தாங்க. ஒரே ஒரு சின்ன கொம்பு தான் இருந்தது, அதையும் வந்து வெட்டி கொடுத்தாங்க. பச்சை கொம்பாக இருந்ததுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த தோலை மட்டும் அப்படியே நல்லா உரித்து எடுப்பாங்க. கத்தியில் கட் பண்ணி எடுத்தால் அந்த பட்டை இருக்கும் பார்த்திங்களா, அந்த மரத்தில் இருக்கிற தோலை மட்டும் அழகாக கட் பண்ணி எடுத்தால் வரும். ஆனால் இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக காஞ்சி போன மாதிரி இருந்தது. அதனால் இந்த காஞ்சதை மட்டும் எடுத்துட்டாங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இது நம்ம மரமாக இருந்தால் நம்ம எப்படி வேணால் வெட்டிக்கலாம் இல்லைங்களா. ஸோ பக்கத்து வீட்டில் இருக்கிற மரம் தான். அவங்க இந்த மாதிரி எடுத்தால் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆல்ரெடி வந்து அம்மா வந்து எடுத்திருக்காங்க எங்கள் மாமியார். ஸோ அதனால் காஞ்ச இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டையை வெட்டிட்டு இலை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக வந்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நான் வீட்டில் வந்து நான் காய வச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். அது திரும்ப வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரல. நாங்கள் அங்கேயே விறகு எடுக்கிறதுக்காக தானே போனோம். ஸோ போகிற வழியில் தான் இதை பார்த்ததால அங்கேயே வெட்டி வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் பாக்கு மட்டை எப்பவும் போல் கயிறுலாம் எடுத்துகிட்டு வர மாட்டோம். விறகு எடுத்துன்னு போனோன்னா இந்த மாதிரி பாக்கு மட்டை தான் எடுத்துகிட்டு வருவோம். அதை வந்து கரெக்டாக நல்லா அழகாக கயிறு மாதிரி எங்கள் மாமியார் வந்து கட்டி கொடுப்பாங்க. அதுலேயே வந்து பார்த்தோன்னா விறகெல்லாம் எதனா கட்டி எடுத்துகிட்டு போனோன்னா அதை இங்கே வந்து கும்பல் கும்பலாக அந்த அடுத்த மெனையில் வந்து போட்டு வச்சுருக்கோம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மெனை, அதனால் அப்படி போட்டு வச்சுருக்கோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரமாக கொஞ்சம் கிட்ட தானே இருக்குது, எடுத்துகிட்டு போயிடலாம் சீக்கிரமாக அப்படின்றதுக்காக அங்கே போட்டு வச்சுருக்கோம். அவ்வளோதான். நேற்று இந்த இடத்துல வரும்போது இதெல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன். வர்றதுக்குன்னு ஒரு வழி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன். அந்த இலைலாம் இல்லாதப்போ அப்போ கொஞ்சம் பயப்படாமல் நடக்கலாம் இல்லைங்களா. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் எப்படி சொல்கிறது, ஒரு உயிரினங்கிட்ட பேசினா எப்படி அதுங்களுக்கு கேட்கும், அதுக்கும் அதுவும் உணரும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஏதோ இந்த ஒரு காடு மாதிரி இருக்குது, அதில் வந்து விறகு பிடிச்சி நல்லா இழுத்துட்ருக்காங்க எங்கள் மாமியார். எப்பவுமே சொல்கிற டைலாக் தான், அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. விறகு எடுக்கும் போது நான் உங்களை வந்து எதுவும் பண்ண வரல, நான் உங்களை எதுவும் பார்க்கவும் வரல, அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் பாட்டுன்னு எங்கேனா போங்க, அதாவது பாம்பு கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நான் வந்து விறகு எடுக்க தான் வந்திருந்தேன் அப்படின்றாங்க. அந்நேரத்துக்கு எனக்கும் சிரிப்பு தாங்கவே முடியல. வீடியோ எடுக்கிறதே நான் தான், அதனால தான் நான் வந்து விறகு உடைக்கிறது, எடுத்து தூக்கி போடுறது அதெல்லாம் வந்து யாரும் எடுக்க முடியல. ஸோ எங்கள் மாமியார் வேலைன்னு வந்துட்டால் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதனால் வீடியோக்கெல்லாம் ஹெல்ப்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால தான் வந்து எனக்கு நான் பண்ணுறது வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வரும்போது இந்த பாதி வழியிலே வந்து பார்த்திங்கன்னா இது வச்சுட்டு போயிருந்தோம், பட்டை இலையும் அந்த கொம்பும். போகும்போது நாங்கள் வெட்டி வச்சுட்டு போனோம். வரும்போது திரும்ப வரும்போது அதை வந்து எடுத்துட்டும் வந்துட்டோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு அது வந்து நான் எதுவுமே பண்ணவே இல்லை. அந்த பட்டை வந்து ரொம்ப காஞ்சி போயிருக்கு பார்த்திங்களா, அதனால் என்னால் வந்து கட் பண்ணவே முடியல. மாமியார் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து கட் பண்ணி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இலையை மட்டும் நான் வந்து அப்படியே வச்சுட்டேன். சரி நாளைக்கு வந்து கழுவிட்டு அதை வந்து நம்ம காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க இலையை வந்து நிழல்ல காய வைக்கணும்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து வெயிலில் காய வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரொம்ப வெயில் அடிக்கிற இடத்துல வைக்கல, அதனால் நிழலும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் அந்த மாதிரி தான் காய போட்டு வச்சுருந்தேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதை நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை சப்போஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க அந்த வீடியோ பாருங்கள், ஷார்ட் வீடியோலேயே நான் போட்டிருக்கேன். அந்த பக்கமாக போயிட்டு விறகு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் பீட் அடிக்குது பாருங்க, அந்த அளவுக்கு அடிக்குது. பழக்கமானவங்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா தெரியாது. புதுசாக வந்து நம்ம போகிறோன்னு வச்சிங்களேன், அந்த பயம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். நான் 2 முறை ஃபேஸ் காமிச்சிருக்கேன். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சிட்டு தான் இருந்திருப்பேன். வெளியில் சிரிப்பாங்க, உள்ளே அழுதுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த நிலமையில தான் நானும் இருந்தேன். ஏன்னா எனக்கும் பயம். ஸோ கீழே வந்து என்ன இருக்குதுன்னே தெரியாமல் தான் நடந்து போயிட்டுருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம பிறந்த வீடு வேறு, என்ன தான் இருந்தாலும் புகுந்த வீடுன்ற வேறு. நம்ம பிறந்த வீட்டில் வந்து நம்ம எந்த வேலையும் செய்யலைனா கூட ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு 10 வேலையில் 2 வேலை செய்வோம். ஆனால் புகுந்த வீடுன்னும் போது 2 வேலை விட்டுட்டா கூட, ஒரு வேலை விட்டுட்டா கூட 9 வேலை நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்கும். சும்மா பயம் பயம்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அதனால் நான் வந்து எல்லாமே சரி மாமியார் யாராவது, ஆனால் தனியாக போக மாட்டேன், என்னை தனியாகவும் விட மாட்டாங்க. நான் இருந்தால் நீ கூட வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்களும். ஸோ எங்கள் வீட்டுக்காரும் அப்படி தான், தனியாக வந்து எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க போனதால் தான் வந்து பார்த்திங்கன்னா நானும் கூட போயிட்டு விறகு எல்லாமே ஹெல்ப் பண்ணுவேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பட்டை எல்லாமே கட் பண்ணி எடுத்தாங்க. நானும் பட்டை மட்டும் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.